தேவதைடிவி அன்பர்களே, அனைவருக்கும் இதயம் கலந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கிறார். குரு பார்ப்பதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை, நல்ல சிந்தனை, ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இருந்தாலும் சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டக சனி இருப்பதால் அலைச்சல்கள் கூடும். குரு பார்ப்பதை விட சனி பார்ப்பது என்பது பல வகையிலே உங்களுக்கு சோர்வை ஏற்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களிடத்திலே பணம் சார்பான விஷயங்களில் மனஸ்தாபம் ஏற்பட்டு விரயமாகும். பெற்றோரிடத்திலே நன்மை பயக்கும். நண்பர்களிடத்து கோபம் காட்டாதீர்கள். புதிய நண்பர்களால் ஆதாயம் உண்டு. குழந்தைகளின் ஆரோக்கியம் மேம்ப மேம்படும். வெளித்தூர பயணங்களால் நன்மை ஏற்படும். தொழில் புரியோர், பணிக்கு செல்வோர், அரசு ஊழியர்கள், அரசியல்வாதிகள், வியாபாரிகள் அனைவருக்கும் தடைகள் நீங்கி எதிர்பாராத நன்மைகள் நிகழும் நல்ல மாதமாக இருக்கிறது. மாணவர்கள் கல்வியிலே நல்ல தேர்ச்சி பெறுவீர்கள். பொதுவாக தடைகள் நீங்கும் நல்ல மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கின்றது. இந்த மாசி மாதத்திலே உங்களுடைய நட்சத்திரங்களான மக நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், இந்த அது மட்டும் இல்லாமல் பூர நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் சிம்மராசியிலே இருக்கின்றீர்கள். சிம்மராசியிலே மக நட்சத்திர அன்பர்களே, உங்களை இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி மார்ச் இரு ஒன்றாம் தேதி, பிப்ரவரி இருபத்தி ஒன் ஒன்றாம் தேதி மார்ச் ஒன்றாம் தேதி இரண்டு நாட்கள் சுப நாட்களாகும். பூர நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி காலையில் எட்டு பதினேழுக்கு பிறகு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி, பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி, பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி, மார்ச் ஆறாம் தேதி இவைகள் உங்களுக்கு சுப நாட்களாகும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த முதல் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி, பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி, மார்ச் ஒன்றாம் தேதி, மார்ச் பதினொன்றாம் தேதி இவையாவும் உங்களுக்கு மிக சுபமான நாட்களாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த மாதம் உங்களுக்கு நான்கு நாட்கள் சந்திராஷ்டமம். மாத ஆரம்பத்திலும் மாத இறுதியிலும் சந்திராஷ்டம தினங்கள் அமைகின்றன. குறிப்பாக மாத ஆரம்பத்தில் சொல்லும் பொழுது பன்னிரெண்டு பிப்ரவரி பன்னிரெண்டு காலையிலே ஒன்பது முப்பத்தஞ்சு முதல் பிப்ரவரி பதினான்கு காலை பத்து நாற்பத்தி ரெண்டு வரை. அதே போல் மாத இறுதியில் மார்ச் பத்தாம் தேதி மார்ச் பத்தாம் தேதி இரவு எட்டு நாற்பது முதல் மார்ச் பன்னெண்டாம் தேதி இரவு எட்டு இருபத்தெட்டு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. சந்திரா சந்திராஷ்டம காலங்களில் புதிய முயற்சிகளை தவிருங்கள். வழக்கம் போல பணிகளை நீங்கள் செய்யலாம். இந்த சந்திராஷ்டம தினங்கள் உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படும். எச்சரிக்கையாக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அடுத்து பங்குனி மாத பலனை நாம் வந்து அடுத்த பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.